Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உனக்கான ஒரு செய்தியை எடுத்து வந்துள்ளேன். உன்னுடைய வாழ்க்கையில் எதை எதிர்பார்த்து காத்திருக்கின்றாயோ அதுபோல ஒரு காரியத்தை தான் நான் எடுத்து வந்துள்ளேன். முதல் முறையாக உன் துணை ஒரு முயற்சியை எடுத்திருக்கிறார் தன் வாழ்க்கைக்காக. அதன் விளைவு என்ன தெரியுமா? வாழ்க்கையில் முயற்சிகள் என்பது ஒருத்தருக்கும் தேவையான ஒன்று. அந்த முயற்சிகளை எடுக்காமல் உன் இல்லம் தேடி அந்த வாய்ப்புகள் வர வேண்டும் என்று நினைத்தால் எவருக்கும் அது நடக்காது. அது சாத்தியமில்லை என்பதை யார் ஒருவன் புரிந்து கொள்கின்றானோ அவனுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். உயர்வையும் உடனடியாக சந்திப்பான். அந்த வழியில் இத்தனை நாள் நான் சொல்லியும் கேட்காத உன் துணை இப்பொழுது உன் வாழ்க்கைக்காக புதிய முயற்சியை எடுத்திருக்கிறார். அதில் தன்னுடைய வெற்றியை காண வேண்டும் என்று அவசரப்படுகிறார். முயற்சிகள் எடுத்தாலும் அவசரப்படக்கூடாது. எந்த ஒரு காரியத்திலும் நிதானமாக செயல்பட்டால் மட்டும்தான் அதில் வெற்றி கிடைக்கும். அவசரப்பட்டு முடிவை உடனடியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் அது வெற்றியில் முடியாது என்பது உன் துணை இன்னும் புரிந்து கொள்ளாத ஒன்றாக இருக்கிறது. அந்த முடிவின் விளைவு என்ன என்பதை தான் உன்னிடம் கூற வந்தேன். ஆனால் இதில் ஒன்று மட்டும் நிம்மதியை கொடுப்பதாக இருக்கிறது. என்ன தெரியுமா? எப்பொழுதும் முயற்சிகளை எடுக்காத உன் துணை முதல் முறையாக முயற்சிகளை எடுத்திருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது சந்தோஷமாக இருக்கிறது. எடுத்தவுடன் அதில் வெற்றி வேண்டும் என்று நினைப்பது தவறான காரியம். எந்த காரியமாக இருந்தாலும் அதில் தோல்வி பெறுவதுதான் நல்லது என்று நான் சொல்வேன். ஏனென்றால் ஒவ்வொரு தோல்வியும் அதில் வெற்றி படிக்கட்டுகளாக நினைப்பதுதான் அறிவாளி என்று நான் சொல்வேன். இப்பொழுது உன் கண்களுக்கு முன்னால் இருக்கும் வெற்றியாளனை சந்தித்து கேட்டுப்பார். அவர்களுடைய வாழ்க்கையில் எத்தனை தோல்விகளை சந்தித்திருப்பார்கள், எப்படிப்பட்ட கரடுமுரடான பாதையை கடந்து வந்திருப்பார்கள் என்பதை அப்பொழுது உனக்கு புரிந்திருக்கும். யாருமே தோல்வியை பார்க்காமல் வெற்றி அடைய மாட்டார்கள். தோல்வி கிடைத்து விட்டதே என்று துவந்து விட மாட்டார்கள். தோல்வி கிடையாது விட்டது, தோல்வி கிடையாது விட்டது, அடுத்து வெற்றி கட்டாயம் கிடைக்கும் என்று அதையும் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக அடுத்த அடியை எடுத்து வை. அது உனக்கு வெற்றி மாலையை சூடி கொடுக்கும். இன்று உன் துணை எடுக்கும் முயற்சியை வேண்டுமானால் தோல்வியில் முடியலாம். ஆனால் கட்டாயம் வெற்றி மாலையை சூடியே தீர்வார். உன் துணை உன் கழுத்தில் வந்து திரும்பவும் மாலை போடத்தான் போகிறார். உன் வாழ்க்கையோடு சேரத்தான் போகிறார். இதை எவராலும் தடுக்க முடியாது. இனி நடப்பது எல்லாம் நல்லபடியாகத்தான் நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.